ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு Tips கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால், இப்போ என்னென்னா நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். எல்லோருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த வருஷம் வந்து எங்களுக்கு இல்லை, எங்கள் மாமனார் தவறிட்டாங்க. அதனால் எங்களுக்கு இந்த வருஷம் இல்லை. இல்லாட்டி நல்லா கோலாகலமாக சூப்பராக அவரை நான் நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா கொழுக்கட்டை, அவருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை சுண்டல் எல்லாம் வச்சுருப்பேன். சரி, இந்த வருஷம் இல்லை, அதனால் கொஞ்சம் எல்லாரும் கொழுக்கட்டை பண்ணிட்டு இருந்தாங்களா, எனக்கு ஆசையாக இருந்தது. சரி, இப்போ கேட்கலாமா கேட்கலாமா, அவங்களும் வந்து கொடுக்கல, நானும் போய் கேட்கல. சரி விட்டாச்சு. அப்புறமேல வந்து இப்போது 4ஆம் தேதி எனக்கு வெட்டிங் டே வந்தது. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கு ஒரு gift வாங்கி கொடுத்தாரு. ஆனால் என்கிட்ட கேட்கல, உனக்கு gift வேணுமா அதெல்லாம் வந்து அவர் கேட்கல. அவரே வந்து என்னமோ ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் எனக்கு gift வாங்கி கொடுக்குறாரு. ஏன்னா ஏன் தெரியுமா gift வாங்கி கொடுக்க மாட்டாரு? எனக்கு சில டைம் பிடிக்கும், சில டைம் பிடிக்காது. அதனால வந்து பணம் மட்டும் கொடுத்துட்டு நீ உனக்கு எது தேவையோ அது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிக்குவாங்க. அதனாலதான் வந்து நான் gift வந்து அவர் வாங்கவே மாட்டாரு. நான் வாங்கினாலும் அவர் வாங்கினா எனக்கு திருப்தியே இருக்காது. சில இது திருப்தி ஆகும், சில இது எனக்கு திருப்தியே ஆகாது. ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அப்படி எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னா தூக்கி போட்டுருவேன். அதனால வந்து அவருக்கு ரொம்ப கோபம் வரும். ஆனாலும் இவர் என்ன பண்ணாரு, எனக்கு gift கொடுத்தாரு. என்னன்னா பாப்லேருந்து BA pop star சுகர்லேருந்து எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அதோ கம்பெனி வந்து sugar company, sugar pop beauty. அதில் வந்து எனக்கு ஏன் தெரியுமா எனக்கு இது வாங்கி கொடுத்தாரு? நான் வந்து இது நீ இது வாங்கினேன்னா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ, அதனால தான் உனக்கு வாங்கினேன். ஏங்க இது வாங்கிருக்கிறீங்க? நீ தான் யூடியூப்ல மேக்கப் போட்டு போட்டே அந்த மேக்கப் பைத்தியமாச்சு, அதனால தான் உனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. நீ இது நான் கொடுத்தது வந்து நீ தூக்கியே போட மாட்டே அப்படின்னாரு. என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் கெஸ் பண்ணு கெஸ் பண்ணுன்னு சொன்னாரு. எனக்கும் தெரியல. அங்க பாரு உனக்கு பிடிச்ச பைத்தியத்தை நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு, மேக்கப் பைத்தியமா நான். அதனால வந்து அவர் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. ஆக்சுவலா வந்து இங்க பாருங்க, இது வந்து இந்த பாருங்க பிச்சை இதுல நல்லா பிஞ்சு போச்சு. இருந்தாங்க பாருங்க எப்படி பிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து லிப் பாம், இது சூப்பர் லிப் பாம். இங்க பாருங்க சுகர் லிப் பாம் தெரியுதா? சூப்பரா இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருந்தது. பாருங்க உங்களுக்கு பக்கத்துல போட்டு காமிக்கிறேன்.
நல்லா இருக்கா? அதனால வந்து அவர் எனக்கு இது வாங்கி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. நீ இது அப்படியே வச்சுக்குவ, நீ கீழெல்லாம் போட மாட்டே, அதனால தான் உனக்கு பிடிச்சதை வாங்கி தந்தேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் இது வாங்கி கொடுத்தாரு. இந்த மார்ஸ்லேருந்து இது ஐலைனர் வாங்கி கொடுத்தாரு. இதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக இருப்பாங்க, சில்வர் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து நான் இது போட்டேன். போடும்போது என்னாச்சுன்னா தண்ணியில் போட்டால் கூட அந்த லிக்யூடு போவே இல்லை. அந்த அளவுக்கு இது வந்து நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கு. இது வந்து சில பேருக்கு வந்து அரிப்பு வரும். அதனால வந்து நீங்கள் பார்த்து பிராண்டாக நல்லா வாங்குங்க. ஆனால் இது வந்து நல்ல பிராண்டு தான். நான் எப்போவுமே இது வாங்குகிற பிராண்டு தான். இது நான் எப்போவுமே வாங்குவேன். அதுமாதிரி பாப்பும் வாங்குவேன். இது நல்ல பிராண்டு. சரி, உங்களுக்கு வந்து நான் Tips சொல்ல போகிறேன். என்ன டிப்ஸ்னால், முகம் வந்து சுருக்காமல் இருக்கிறது, முகம் சுருக்கம் சொல்லுவாங்க. அப்புறம் வயசாக ஆக வந்து முக சுருக்கமாகும். அது என்ன, எதனால் வந்து முக சுருக்கம் ஆகுதுன்னா, நம்ம வந்து கவலைப்படுவோம், ஏதோ ஒன்று கவலைப்படுவோம். ரெண்டாவது வந்து நல்லா சாப்பிட்ருக்க மாட்டோம். காய்கறிகள், கீரைகள், ஃப்ரூட்ஸு அதெல்லாம் சாப்பிட்ருக்க மாட்டோம். ஏதோ பிடிச்சதை சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். சாம்பார், ரசம், பொரியல் இந்த மாதிரி. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. எப்போவுமே ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். இல்லாட்டி கீரைகள் ஒன்றே ஒன்று வாரத்துக்கு ஒரு தடவைனாச்சும் கீரை எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, கீரை, காய்கறிகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்தது என்னன்னா, கருவேப்பிலை இருக்குல்ல, உங்களுக்கு கருவேப்பிலை வந்து முகச்சுருக்கம் வந்து போகும்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு தெரியுமா இந்த ஐடியா? கருவேப்பிலை வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, முடிக்கு தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, முடிக்கு தான். நான் எப்பவுமே முடியில வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, இங்க பாருங்களேன், உனக்கு கொஞ்சம் வயசாகுது, ஆனா எப்படி முடியெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏதோ விக்கு வச்சிருக்கியா, இல்லாட்டி நீ ஏதோ பண்றியா அப்படி யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. யாரோ எங்க ரிலேஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நீ ஏதோ விக்கு வச்சிருக்க, என்ன நல்லா இருக்கு மாதிரி. இங்க பாருங்களேன், நல்லா கருகருன்னு இருக்கு பாருங்களேன். இங்க பாருங்க, நான் விக்கு வச்சிருந்தா இந்த மாதிரி, நான் இங்க பாருங்க, விக்கு வச்சிருந்தா நீ இப்படின்னாவே கீழே விழுந்துரும். இங்க பாருங்க, யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. நான் இது என்ன பண்ணுவேன்னா, பாருங்க, இப்படி வச்சாலுமே வந்துடும் பாருங்க. யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க நீ விக்கு வச்சிருக்க அது இதுன்னு. விக்கெல்லாம் வைக்கல. இப்போ வந்து என்னன்னா இந்த முடி வளர்த்துக்கு காரணமே வந்து கருவேப்பிலையை வந்து நான் தேங்காய் எண்ணெய் காய்ச்சி வச்சிருவேன். அது வந்து தனியாக காய்ச்சி வச்சிருவேன். தேங்காய் எண்ணெய் கருவேப்பிலை ஒரு 10 கருவேப்பிலை நல்லா சுண்ட காய்ச்சி வச்சு அதை நான் ஒரு வாரத்துக்கு தான் நான் போடுவேன் தவிர தினிக்கெல்லாம் போட மாட்டேன். ஏன்னா அது எனக்கு சில டைம் வந்து சேராது. அதே மாதிரி கண்ணுக்கு ரொம்ப நல்லது இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப கண்ணுக்கு நல்லது, முகச்சுருக்கத்தை போக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு தோணுமா? தோணி இருக்குமா? இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? எனக்கு இப்போதான் வந்து நான் ஒரு இதில் வந்து படித்து நான் பார்த்தேன். என்னடா நானும் கருவேப்பிலை போடுறேன், நல்லா முடி வளருது, நான் முடிக்கு தான் நினச்சேன். ஆனால் முக சுருக்கத்துக்கும் இது போகும் அப்படிங்கிறாங்க. முக சுருக்கத்துக்கும் இது வந்து போகும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்து அதே மாதிரி கண்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த கருவேப்பிலை. இது வந்து துவையலா நீங்கள் போட்டு சாப்பிடலாம், இல்லை குழம்பா போட்டு கூட கருவேப்பிலை குழம்பு போட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் இது வந்து குழம்பாவும் சாப்பிடலாம், இல்லை கருவேப்பிலை வந்து துவையல் மாதிரி சாப்பிடலாம். இது மாதிரி கூட சாப்பிடலாம். அடுத்தது வந்து முக சுருக்கம் இருக்கவங்க மட்டும்தான் புளிச்ச தயிர் நீங்கள் யூஸ் பண்ணணும். புளிச்ச தயிரும் கடலை மாவும் இந்த ரெண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த முகச்சுருக்கம் போயிடும். வாரத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணணும். இந்த மாதிரி தினிக்கும் நீங்கள் பண்ணீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் வந்து ரத்த ஓட்டம் போகாமல் இருந்துடும். அந்த இருக்குதுல்ல, இருக்கும் போது அந்த ரத்த ஓட்டம் வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடும். அப்புறம் என்ன ஆகும், அந்த டயர்ட்னஸ், தலைவலி, கண்ணு வலி, மூக்கு வலி, சைனஸ் எல்லாமே வந்துடும். ஆனால் வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுங்க. புளிச்ச தயிர், கடலை மாவு, இது ரெண்டும் வந்து வாரத்துக்கு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி முகச்சுருக்கம் நீங்கள் உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். உங்களுக்கு நீங்களே கண்கூடாவாக பார்ப்பீங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எனக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லாம் என்னோட வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.